இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம், அதுவும் கருப்பட்டியை வச்சு வாழைப்பழம் இல்லாமல் டக்குன்னு ஒரு அப்பத்தை எப்படி சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குங்க. அதில் கருப்பட்டி ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி கலக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். அடிக்கடி நீங்கள் இதை கலக்கி விடுங்க. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குங்க. அதில் ஒரு கப் ரவை போட்டுக்கலாம். நீங்கள் ரவை எதில் எடுத்தீங்களோ அதில் ஒரு கால் அளவு பால் எடுத்துக்குங்க. அதையும் இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா கால் கப்பு பால் தான் ஊற்றணும். அதை விட ஜாஸ்தியாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா நம்ம கருப்பட்டி தண்ணி வேறு கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் ஊற்றும் போது ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு பால் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான ஏலக்காய், சுக்கு இது ரெண்டையுமே தட்டி எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு சுக்கு போட்டு இதை தட்டி எடுத்துக்கலாம். கருப்பட்டி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெல்லத்தை விட நீங்கள் கருப்பட்டி போட்டு இந்த அப்பம் செய்யும் போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ரவையை பாலை ஊற்றி நம்ம ஊற வைக்கிறதுனால ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இந்த அப்பம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஏலக்காவை தட்டியாச்சு. சுக்கை தட்டி அதில் தூள் தூளாக இருக்கிறத மட்டும் போட்டுட்டு கட்டியாக இருக்க பீஸெல்லாம் எடுத்துருங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது அந்த சுக்கு வாயில் கடிப்படாது. சுக்கும் ஏலக்காவும் மணத்துக்காக தான் இதில் சேர்க்குறோம். கருப்பட்டியோட சுக்கு சேரும்போது ரொம்பவே மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சுக்கை இதில் சேர்த்துக்குங்க. தண்ணியில் போட்டு கரைக்க வச்சுருந்த கருப்பட்டி நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் நிறையவே மண் இருக்கும். அதனால் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வடிகட்டினதுக்கு அப்புறமா குட்டி குட்டி பீஸாக கருப்பட்டி மிச்சம் இருக்கும். அதை நீங்கள் தூர போட வேண்டாம். நீங்கள் கருப்பட்டி காஃபி போடும்போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் மண் தூசி எதாக இருந்தாலும் நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே நாம் எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே பாலில் ஊற வச்ச ரவையை எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த கருப்பட்டி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா கலக்கிக்குங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படும் நமக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம கரைச்சி வச்சுருந்தது கரெக்டாக தான் அளவு தான் இருந்தாலும் நீங்கள் முதலையே ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி ஜாஸ்தியாக ஆயிடுச்சுன்னா நம்ம மாவு போட வேண்டியது வரும். அதனால் இனிப்பு கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியே இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமாவும் கொஞ்சம் மிச்சம் வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைப்போம். ஊற வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கருப்பட்டி தண்ணியை ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தட்டி வச்சுருந்த ஏலக்காய், சுக்கு இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க.
அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இதில் ஒரு அரை ஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் சோடாப்பு சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல சாஃப்டான அப்பம் கிடைக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் இதை க்ளோஸ் பண்ணி அப்படியே விட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாதான் உங்களுக்கு சாஃப்டான அப்பம் கிடைக்கும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு நம்ம வச்சதோட ரொம்ப கட்டியாயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மிச்சம் இருக்கிற அந்த கருப்பட்டி தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா உறிஞ்சி எடுத்துருச்சு. ஏன் ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும்னா நம்ம இதில் பழம் சேர்க்கல. டூ ஹவர்ஸ் ஊற வச்சிங்கன்னா தான் ரொம்ப சாஃப்டாட்டு உங்களுக்கு அந்த அப்பம் கிடைக்கும். இப்போ ரெடி பண்ண அந்த மாவை நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். மாவு ஊற்றின உடனேயே திருப்பி போடாமல் ஒரு நிமிஷம் கழித்து அதை திருப்பி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு திருப்பதுக்கு அது வரும், இல்லட்டா ஒட்டி பிடிச்சிரும். இப்படி பொறுமையாக நீங்கள் ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு இந்த கலரில் வந்ததும் நீங்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா அப்பத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான வாழைப்பழமே சேர்க்காம வெறும் ரவையும் மைதா மாவும் வச்சு அப்பம் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.